அடுத்ததாக we round up.
இலங்கை தர நிர்ணய நிறுவனத்தின் அங்கீகாரம் இல்லாமல் SLS லட்சணையை பயன்படுத்தி தண்ணீர் போத்தல்கள் தயாரித்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. இதனால் வெயில் காலங்களில் கடைகளில் தண்ணீர் போத்தல்கள் கொள்வனவு செய்யும் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு தயாரித்து விற்பனை செய்து சேமித்து வைத்திருந்த பூகொட தங்கல்ல பகுதியில் உள்ள தண்ணீர் போத்தல் உற்பத்தி நிலையம் ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நேற்று கிட்டத்தட்ட 7000 தண்ணீர் போத்தல்கள் அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் மூத்த புலனாய்வு அதிகாரி PSCP Perera தெரிவித்தார். பூகொட நீதவான் நீதிமன்றத்திலிருந்து பெறப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் நீதித்துறை அதிகாரிகளின் மேற்பார்வையின் கீழ் இந்த தண்ணீர் போத்தல்களை அளிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது தொடர்பாக கைது செய்யப்பட்ட தண்ணீர் போத்தல் உற்பத்தி நிறுவனத்தின் 3 அதிகாரிகளுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாகவும் அவர் மேலும் கூறினார். ஜாயல உஸ்வட்டகெய்யாவ கடற்கரையில் துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் நபர் ஒருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கலஹா பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் பலர் கலஹா பிராந்திய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதிக வெப்பநிலை காரணமாக இந்த மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 2 மாணவர்கள் மேலதிக சிகிச்சைக்காக பேராதனை போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒருநாள் சேவையின் கீழ் கடவு சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான 24 மணி நேர சேவையை நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளது. குறித்த 24 மணி நேர சேவையானது ஒரு நாளில் கடவு சீட்டு வழங்கும் சேவைக்கு மட்டுமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அந்த சேவைக்கான பதிவு வாரத்தில் திங்கள் காலை 6 மணி முதல் வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி வரை மட்டும் மேற்கொள்ள முடியும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். புங்குடுதீவு மாணவி வித்யா படுகொலை வழக்கில் முதன்மை சந்தேக நபர் சுவிஸ்குமாருக்கு அடைக்கலம் கொடுத்த குற்றத்திற்காக முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் முன்னாள் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீ கஜன் ஆகிய இருவருக்கும் தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிஹால் தீர்ப்பளித்துள்ளார். முன்னிலையில் இந்த வழக்கு வந்தபோதே இவ்வாறு தீர்ப்பளிக்கப்பட்டது. புங்குடுதீவு மாணவி வித்யா சிவலோகநாதன் படுகொலை வழக்கின் முக்கிய சூத்திரதாரியான சுவிஸ்குமார் என அழைக்கப்படும் மகாலிங்கம் சசிகுமார் என்பவரை கைது செய்த பின் விடுவித்து உதவினார்கள் என்ற குற்றச்சாட்டில் வடக்கு மாகாண முன்னாள் மூத்த பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் ஏ ஜெயசிங்க மற்றும் உப போலீஸ் பரிசோதகர் ஸ்ரீகஜன் ஆகியோருக்கு எதிராக யாழ் மேல் நீதிமன்றில் சட்டமா அதிபரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மகா ஓயா வேலை திட்டத்தின் ஊடாக இலங்கையின் முதல் நீர் மின்கல திட்டத்தை இலங்கை மின்சார சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. 2030ஆம் ஆண்டுக்குள் 70% புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கை அடைய இந்த திட்டம் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆசிரியர்களுக்கான வருடாந்த இடமாற்றத்தை இந்த மாத இறுதிக்குள் மேற்கொள்ளுமாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் கோரியுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதான செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். தேசிய பாடசாலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட 12,000 ஆசிரியர்கள் இடமாற்றத்தை எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதில் பலர் 10 வருடங்களுக்கு மேலாக ஒரே பாடசாலையில் சேவையாற்றியவர்கள் எனவும் சிலர் நீண்ட காலமாக தூர பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளில் கற்பிப்பவர்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.